நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்கள் தொடரில் மூன்றாவது கோவிலாக இன்று நாம் எந்த கோவிலுக்கு பயணம் செய்ய போகிறோம் என்றால், பல யுகங்களை தாண்டியும் காலத்தை வென்றும் நிற்கும் ஒரு அதிசயமான தலம். இந்த அற்புதமான கோவில் எங்கே இருக்கிறது என்றால், கடலூர் மாவட்டத்தில், அதாவது கடலூரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமானிக்குழி என்னும் அமைதியான கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். இங்குள்ள மூலவரின் பெயர் வாமனபுரீஸ்வரர். காரணம், வாமன ரூபம் எடுத்த திருமால் இங்கு வந்து சிவனை தரிசித்ததால் இந்த அழகிய திருநாமம் ஏற்பட்டது. இந்த தலத்தில் ஒரு தனித்துவமான தெய்வீக ரகசியம் உள்ளது. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் பள்ளியறை நிலையில் அருள் தரிசனம் அளிப்பதால் பக்தர்கள் வெறும் இரண்டு வினாடிகளுக்கு மட்டுமே மூலஸ்தானம் தரிசிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த இரண்டு நொடிகள் நூறு ஆண்டுகளின் பாக்கியத்துக்கு சமம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஆன்மீக பெரியோர்கள் கூறுவது என்ன தெரியுமா? இன்றும் இந்த நேரமும் வாமன அவதார விஷ்ணு இங்கு அமர்ந்து சிவனை தியானித்து வருவதாகவும் கூறுகிறார்கள். ஏன் திருமால் இங்கு வந்தார்? அவர் என்ன செய்தார்? எந்தவருக்கு இங்கே வந்து அவர் பரிகாரம் தேடிக்கொண்டிருக்கிறார்? இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு விடை கிடைக்கும். அத்துடன் இந்த திருத்தலத்தில் நடைபெறும் பூஜைகள், திருவிழாக்கள், புனித நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அழகாக தொகுத்து உங்களின் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். இது போன்ற அரிய திருத்தல வரலாறுகள், சித்தர்களின் வாழ்க்கை வரலாறுகள், இன்னும் ஏராளமான ஆன்மீக நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள இப்பொழுதே நமது சிவா விஷ்ணு டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
நம பார்வதி பதரே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மங்கள மகாதேவ வாமனபுரீஷ சிவமூர்த்தரே நமஹ. அம்புஜாட்சி அம்பிகாரி நமஹ. இத்தலம் கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் திருமானிக்குழி கிராமம். திருமானிக்குழி திருத்தலத்திலே விசேஷமான முறையிலே அன்னை அம்புஜாட்சி உடனமர் பெருமான் வாமனபுரீஸ்வரர் ஆலயம் தேவார பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலமாக விளங்குகிறது. இத்தலம் நடுநாட்டு தலத்திலே பதினேழாவது தலமாகவும் பாடல் பெற்ற இருநூத்தி அறுபத்தி ஏழு சிவாலயங்களிலே நூற்றி முப்பத்தி மூன்றாவது சிவாலயமாக விளங்குகிறது. இத்தலத்தின் சிறப்பு, இத்தலத்திலே சிவபெருமான் சதா காலம் திரைக்குள்ளேயே தேவரகசியமாக இருக்கிற திருத்தலம். தலத்துக்கு பேரே திரை மூடிய திருமானிக்குழி திருத்தலம்னு பேர். என்ன காரணம் அப்படின்னா, அம்மையப்பர் உள்ள ஏகாந்தமாக இணை புரியாமல் இருக்கிற சன்னிதானம்னு குறிப்பிடுறது. அதாவது மூல கர்ப்பகிரகமே பள்ளியறை. தனிப்பட்டு இந்த ஸ்தலத்தில் பள்ளியறை சன்னதி கிடையாது. மூலாலயமே பள்ளியறையாக கருதப்பட்டு அத்தலத்திலே அந்த சன்னதியிலே திருமால் மகாவிஷ்ணு வாமன அவதாரத்தில் இங்கே சிவபூஜை பண்ணுறதாக புராணம். அதாவது சுவாமியம்பாள் ஒன்றா இருக்கிற சன்னதியில் ஒரு எலி தன் பசியை நிவர்த்தி பண்ணிக்கணும்னு விளக்கில் வாய் வைக்க எலியினுடைய பசியின் காரணமாக விளக்குல வாய் வைக்கிறார். எலியினுடைய மூக்கு திரியில பட்டு திரி நீண்டு ஜோதி பிரகாசமாக எரிய நெய்யுருகி ஒரு இரவும் ஒரு பகலும் அணையா தீபமாக எரிகிறது. இதை கண்ட சிவபெருமான் மனமகிழ்ந்து எலி சக்கரவர்த்தியாக பிறக்கட்டும்னு அனுகிரகம் பண்றார். அந்த எலிதான் மறுபிறவியிலே கேரள தேசத்துல பிரகலாதனுக்கு கொள்ளு பேரனா மகாபலி சக்கரவர்த்தியா பிறக்கிறது.
ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் யோக நிலையில் அமர்ந்திருந்தார்கள் ஒரு கோவிலின் உள்ளே. அங்கே எரிந்து கொண்டிருந்த ஒரு தீபம் காற்றின் அசைவில் அசைந்து அணைந்து விட போகும் நிலை. அந்த நேரம் பசியால் துடித்த ஒரு சின்ன எலி, அதாவது உணவு கிடைக்குமா என்ற வகை நம்பிக்கையில் தீபத்தில் இருக்கும் திரியை வாயால் இழுக்கிறது. அருகில் இருந்த நெருப்பு அதை சுட்டுவிட பயந்து அது திரியை விட்டுவிட்டு ஓடி போகிறது. ஆனால் அதே கணத்தில் அந்த திரி சீராகி தீபம் அழகாக பிரகாசமாக மீண்டும் எரிய ஆரம்பிக்கிறது. அந்த சுடர், அந்த ஒளி சிவபெருமானின் முகத்தை தொட்டு இன்னும் அவரை பிரகாசமாக்குகிறது. சிவபெருமான் இனிமையாக சிரித்தார். சின்ன உயிரின் செயலும் சின்னதல்ல. அந்த எலியின் நெஞ்சம் தூய்மையானது. அது அறியாமல் செய்தாலும் கூட அந்த உதவி என் ஆலயத்தை ஒளிர வைத்தது. அந்த புண்ணியம் அந்த எலியை அடுத்த பிறவியில் உயர்ந்த ஒருவனாக மாற்றும் என்று அந்த எலிக்கு சிவபெருமான் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கும் ஒரு வரத்தை கொடுப்பதாக கதைகள் நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதைக்கும் இந்த கோவிலுக்கும் அவ்வளவு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. பார்ப்போம் வாருங்கள்.
அந்த மகாபலி சக்கரவர்த்தி தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வரும் பொழுது சுக்கராச்சாரியார் அஸ்வமேத யாகம் நடத்த சொல்றார். அந்த யாகம் நடக்கும் பொழுது யாகத்தை தடுத்தால் கொள்றதுக்கு திருமால் மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து வந்து மகாபலி கிட்ட மூன்றடி முன் ஞாடகம் கேட்கிறார். மூன்றடி முன் ஞாடகம் கேட்கும் பொழுது சுக்கராச்சாரியார் தடுக்கிறார். குரு சொல்ல மீறி மகாபலி சக்கரவர்த்தி மூன்றடி முன் ஞாடகத்தை மகாவிஷ்ணு கிட்ட கொடுத்த உடனே மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து விண்ணையும் மண்ணையும் அளக்கிறார். இரடியால் உலகத்தளந்து மூணாவது அடி மகாபலியினுடைய சிரத்தின் மேலே வைத்து மகாபலியை பாதாளத்துக்கு தள்ளுறார். வரம் கொடுத்தவன் தலையில கால் வச்சதுனால விஷ்ணுவுக்கு கோகத்தி தோஷம் ஏற்படுறது. அந்த தோஷ நிவர்த்திக்காக இங்கே திருமால் மூலவரை இன்னமும் இடைவிடாம பூஜை பண்ணிகிட்டே இருக்காராம் வாமன ரூபமாகவே. வாமன ரூபமாகவே வழிபாடு செய்கிறது செய்ததுனால இத்தலை இறைவனுக்கு அருள் வாமனபுரீஸ்வரர் அப்படின்னு திருநாமம். மகாவிஷ்ணு சின்ன குழந்தையா வரும் பொழுது இந்த விஷ்ணுவனுடைய பக்தி உண்மையானதான்னு சோதிக்க நினைச்ச சிவபெருமான் இந்த ஸ்தலத்துக்கு எழுத்தாப்புல இருக்கிற புஷ்பகிரி மலையில விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதி பிழம்பா அடிமுடி காட்டாம நிற்கிறார். இந்த ஜோதியை கண்ட திருமால் நானும் குள்ள வடிவம், அவதார நோக்கமோ வாமனவதார நோக்கம், நீயோ ஆகாய மார்க்கமா நின்னா என்னால் சிவபூஜை பண்ண முடியாது, எனக்கு ஆத்மார்த்த உடையவரா மாறணும்னு விஷ்ணு சிவனை வேண்டிக்கிறார். விஷ்ணுவனுடைய வேண்டுதலுக்காக பெருமானே இங்கே குழிக்குள் அமர்ந்ததாக புராணம். அதனாலதான் இத்தலத்துக்கு உதவி மாணிக்குழி திருமானிக்குழின்னு பேரு மறிவித்து பாடல் பெற்ற தலத்துல ரொம்ப விசேஷமான தலம். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் மூன்று நாயன்மாராலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். சைவ வைணவ பேதமில்லாத தலம். கர்ப்பகிரகத்திலேயே மகாவிஷ்ணு ஒன்னா ஒத்துமையாக இருக்கார். திருமாலுடைய பூஜைக்கும் அம்பாளுடைய ஒத்துமைக்கும் எந்த இடையூறும் ஏற்படக்கூடாதுன்னு திரைச்சீலையிலே சிவபெருமானுடைய ரூபமான ருத்ரமூர்த்தி ஆயுதங்கள் தாங்கி சதா காலம் காவல் புரிகிறார். எந்த வழிபாடும் இந்த ருத்ரனுக்கு தான் இங்கே முதல்ல. ருத்ர வழிபாடு முடிஞ்சு ரெண்டு வினாடி திரைச்சீலை விலகும். இந்த ரெண்டு வினாடியே தேவர்களுக்கும் தபஸ்விகளுக்கும் ஞானிகளுக்கும் கிடைக்கல. குருமுனி அகத்தியர் பல காலம் தவம் இருந்து இத்தல நாயகர் இரண்டு வினாடியாவது மக்களுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு அவர் வாங்கின்ற வரம் தான் இன்னைக்கு பக்தர்கள் ஆகிய நமக்கெல்லாம் ரெண்டு வினாடி திரை விலகிறது. இந்த ரெண்டு வினாடி இங்கே தரிசனம் பண்றவாளுக்கு காசியை பதினாறு முறையும் திருவண்ணாமலையை எட்டு முறையும் தில்லை சிதம்பரத்தை மூணு முறையும் பார்த்த பலனை சுவாமி இங்கே கொடுக்கிறார். மூலப்பெருமான் சுயம்பு மூர்த்தி, பூமியிலிருந்து தான் தோன்றிய பெருமான், ரொம்ப விசேஷமான மூர்த்தி. காசி, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, திருமணஞ்சேரி, திருக்கடையூர், தில்லை சிதம்பரம் இத்தலங்களை எல்லாம் உள்ளடக்கின ஒரே பெருமான். இத்தனை தலங்கள் இருந்தும் இந்த காசி, திருவண்ணாமலை, சிதம்பரத்தை இதுக்கு நிகராக சொன்ன காரணம், இது தில்லைக்கு நிகரான ரகசிய தத்துவமான சன்னதி. சிதம்பரம்னாலே ரகசியம்தான். இந்த ரகசியம் தில்லையில வேதத்தின் மெய்ப்பொருள் ரகசியமாக இருக்கிறதுனால பூலோக மனிதர்களுக்கு நமக்கு ரகசியமாக இருக்கு. அதனால தில்லை சிதம்பரம் பூலோக ரகசியம், திருமானிக்குழி தேவலோக ரகசியம். தேவர்களுக்கே காண கிடைக்காத ஒரு கர்ப்பகிரகம். அதனால இது தேவரகசியமாக கருதப்படுறது. இன்னைக்கும் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஸ்தலத்தினுடைய எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய புஷ்பகிரி மலையில ரோகிணி தீபம் இங்கே விசேஷம். அண்ணாமலையார் தீபத்தை தரிசனம் பண்ணிட்டு மறுநாள் ரோகிணி தீபம் இந்த தலத்துல தரிசனம் பண்ணினா தான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்த பூர்ண பலனை சுவாமி இங்கே தான் கொடுக்கிறார். இத்தலம் திருமண தடை, குழந்தை பேரு, கணவன் மனைவி ஒற்றுமை, பித்திருக்கள் சாபத்துக்கு பிராயச்சித்தமான ஸ்தலம். வேதத்துல மார்க்கண்டேயருக்காக யமதர்மனை எல்லைக்கு வெளியில நிறுத்தி மார்க்கண்டேயருக்கு அனுகிரகம் பண்ண ஸ்தலம். ஒரு யுகத்துல சுவாமிக்கு அருள் மாணிக்க வரதர்னு பேரு. காசிக்கு நிகராய் தலத்தை குறிப்பிட்ட காரணம் தன்னால் படைக்கப்பட்ட உலகத்துக்கு தன்னாலான உதவி புரியணும்னு இதைத்தான் ஞானசம்பந்தர் பாடல்ல குறிப்பிடுறார். சோதிமிகு நீரதை மெய் பூசியொரு தோளுடை புனைந்த தருவே. பெருமான் உலகத்துக்கு உதவி புரியணும்னு கோவில் கொண்ட ஒரே நாயகர் விநாயக பெருமான் இத்தலத்துல இறைவனை வழிபாடு செய்து மூஷிகாசுரனை தன்வசப்படுத்திக்கிறார். முதல்ல சொன்ன மாதிரி அம்மையப்பர் உள்ள ஏகாந்தமா இருக்கான்னு சொன்னேன் இல்லையா? இதோ பாருங்க, சுவாமி அம்பாள் இணை புரியாம ஏகாந்தமா இருக்கிற கோலம்.